சரி, என்ன பிரச்சனை சொல்லு, சரி பண்ணி குத்துறேன்.
ஒரு பிரச்சனையா ரெண்டு பிரச்சனையா அந்த கதையானே கேக்குற?
ஆஹா, இவன் உடம்பு ஃபுல்லா பிரச்சனையா இருக்கும் போலுக்கு. சொல்லுப்பா, என்ன பிரச்சனை?
அண்ணே, நான் ஒரு பொண்ணு லவ் பண்ணேன், அந்த பொண்ணுக்காக டியூட்லாம் பாடினேன், அந்த பாட்டை நீ கேக்குறியாண்ணே?
என் தலையெழுத்து, எனக்கும் டைம் பாஸ் ஆகல, பாடு கேக்குறேன்.
சீ சீ சீரோ சீ, பணத்துக்காக வேற ஒருத்தன் கூட ஓடி போனியே, அங்க போனியே, இங்க போனியே, அங்க போனியே, இங்க போனியே.
என்னடா பாட்டு இது? அவன் கூட ஓடி போனியே, இவன் கூட ஓடி போனியே. டேய், இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி என்கிட்ட சொல்லிட்டு இருக்கேடா.
அண்ணா இருண்ணே, ஃபுல் ஸ்டெப் முடியல, இந்த பாட்டை கேளுண்ணே. சீ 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 ரோனே சீ குமாரி சீரி சீ சீ மாரி சீ சீ சீ.
தவளை குடுறான், உன் காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி சொல்லிட்டு இருக்க. இந்த முதலாளிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் திட்டிக்கினே இருக்கிறான்பா. காலைல வந்ததுலேருந்து வேலை செய்யறதே பொழப்பா போச்சு. முதல்ல இந்த இடத்த ஏற கட்டு, வேற எதனா கடையை இடையே வச்சுட்டு வேற வேலைக்கு போயிடணும்ப்பா.
எங்க ஆளை காணோம்? ஓ, கீழே உட்காந்து வேலை பார்க்கறானா? மோசமானவன் அவன், உஷாரா இருக்கணும். கொஞ்சம் ஏமாந்தான்னு வச்சுக்கேன் நம்மளே கலாய்ப்பான். தம்பி,
சொல்றா முட்டைகோஸ் மூஞ்சி. ஆ, முதலாளியா? சொல்லுங்க முதலாளியே.
டேய் டைம் என்னடா ஆகுது? ஒன்பது மணிக்கு வந்து கடை தோறானா, பதினொரு மணிக்கு வந்து கடை தோற, அந்த வண்டியை பார்த்துட்டு இருக்கேன். நேற்று டெலிவரி கொடுக்க வேண்டிய வண்டிடா அது, இன்னும் அதையே பார்த்துட்டு இருக்கேன்.
முதலாளி கோச்சிக்காத, போன வாரமே என் பொண்டாட்டி டெலிவரி ஆயிடுச்சே.
டேய், போன வாரம் உங்க பொண்டாட்டி டெலிவரி ஆனது, போன மாசம் உங்க மச்சன்சி ஓடி போனதை கேட்கல, வண்டி டெலிவரி ஆனது அதை பத்தி பேசினுக்கிறேன் நானு.
முதலாளி தேவையில்லாம என் குடும்பத்தை பத்தி அனாவசியமா பேசாதீங்க. மச்சினிச்சி வந்து ரெண்டாவது பொண்டாட்டிக்கு சமம்.
டேய், நேற்று அஞ்சு மணிக்கு டெலிவரி கொடுக்க வண்டிடா அது, இந்நேரம் வேலை அந்த வண்டியை வேலை பார்த்துட்டு இருக்கிற. மெக்கானிக் சண்முகம்னா அந்த ஏரியாவே அலரும்டா.
முதலாளி கோவப்படாதீங்க முதலாளி, ஒரு அரை ஹவர்ல ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
கஸ்டமர் வந்து உன்னை கேள்வி கேட்பாங்களா, என்ன கேள்வி கேட்பாங்களாடா? இந்த ஏரியாவிலேயே மெக்கானிக் சண்முகம்னா அவ்வளோ ஒரு நல்ல பேர்ரா.
சண்முகம்ன்றதே கேவலமான பேரு, இதுல வர நல்ல பேரா. சரிங்க முதலாளி, ரெடி பண்ணி தரேன்.
ஒரு கண்ணாடி போட்டுன்னு ஒரு தம்பி வருவான், ஒரு மேடம் வருவாங்க. அந்த ரெண்டு பைக் ரெடி பண்ணி அவங்க கிட்ட கொடுத்துரு, நான் வெளியே போயிட்டு வரேன்னா.
வண்டியை ரெடி பண்ணி நான் குத்துறேன், காசுலாம் நீ வாங்கிட்டியா?
ஆமா, நான் ரெண்டு வண்டிக்கு நான் காசு வாங்கிட்டேன், அவங்க வந்தா மட்டும் நீ குத்தான, நான் வெளியே போயிட்டு வரேன்.
நோ, அட்வான்ஸ் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டேன். ஒரு அட்வான்ஸ் உடனே காதே கேட்காம போறான் பார், திட்டு பையன், பயங்கரமான கேடி. வட்டம் வச்சுக்கிறேன், எப்போ வேலையை பார்ப்போம்.
அண்ணா வணக்கண்ணே, வண்டி ரெடி ஆயிடுச்சா?
யாரா அவன் நாலு கணக்கான வணக்கம்லாம் பலமா வைக்கிறான். சொல்லுப்பா, என்ன விஷயம்?
ஸ்ப்ளெண்டர் வண்டி விட்டுருந்தேன் அண்ணன், இன்னைக்கு எத்தனை போற சொன்னா அதான் வந்துடுறேன்.
ஓஹோ, அந்த ஸ்பெண்டர் வண்டி உந்துதானா?
ஆமாண்ணே, என் வண்டி தான் ரெடி ஆயிடுச்சா?
சரி, என்ன பிரச்சனை சொல்லு, சரி பண்ணி குத்துறேன்.
ஒரு பிரச்சனையா ரெண்டு பிரச்சனையா அந்த கதையானே கேக்குற?
ஆஹா, இவன் உடம்பு ஃபுல்லா பிரச்சனையா இருக்கும் போலுக்கு. சொல்லுப்பா, என்ன பிரச்சனை?
அண்ணே, நான் ஒரு பொண்ணு லவ் பண்ணேன், அந்த பொண்ணுக்காக டியூட்லாம் பாடினேன், அந்த பாட்டை நீ கேக்குறியாண்ணே?
என் தலையெழுத்து, எனக்கும் டைம் பாஸ் ஆகல, பாடு கேக்குறேன்.
சீ சீ சீரோ நன்னே சீ, பணத்துக்காக வேற ஒருத்தன் கூட ஓடி போனியே, அங்க போனியே, இங்க போனியே, அங்க போனியே, இங்க போனியே.
என்னடா பாட்டு இது? அவன் கூட ஓடி போனியே, இவன் கூட ஓடி போனியே. டேய், இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி என்கிட்ட சொல்லிட்டு இருக்கேடா.
அண்ணா இருண்ணே, ஃபுல் ஸ்டெப் முடியல, இந்த பாட்டை கேளுண்ணே. சீ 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 நன்னே சீ, குமாரி சீரி சீ சீ, மாரி சீ சீ சீ.
தவளை குடுறான், உன் காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி சொல்லிட்டு இருக்க.
சரி உன்ன டென்ஷன் ஆகுதுண்ணே, வண்டி ரெடி ஆயிடுச்சா இல்லையாண்ணே?
எப்பா நீ சொன்னதுல நான் பயங்கர டென்ஷனா இருக்கேன். முதல் போயிடு, வண்டி அடுத்த வாரம் வந்து எடுத்துக்கோ.
காசை ஊருக்கு முன்னாடி வாங்கின்னு வண்டி எடுத்துன்னு போற சொன்னாரு. இன்னைக்கு அந்த ஆள் எங்க?
ஓ, முதலாளியா கேக்குறியா? அந்த பிச்சைக்கார பையன் எங்க போனான்னு தெரியல. முதலாளி சாயந்தரமா வருவாருப்பா, நீ போயிட்டு சாயந்தரமா வா.
அந்த ஆளுக்கு இருக்குது, போயிட்டு வந்து வச்சுக்கிறேன். கை கால்லாம் வலிக்குது, நடக்க விட்டானே வண்டி எடுத்துன்னு வர சொல்லிட்டு.
என்ன சோடா புடி ஓவரா டென்ஷன் ஆகுறானே. சரி வரட்டும் பார்த்துப்போம்.
தம்பி, மெக்கானிக் சண்முக கடை திறந்துக்குதா?
ஒழுங்கா போயிடு, நானே வண்டி ரெடி பண்ணி தரணும்னு டென்ஷன்ல இருக்கிறேன்.
என்னடா இது பைத்தியமா? கடை திறந்துக்குதா தானே கேட்டேன். சரி, என்ன டென்ஷன் மாத்தி விட்டானோ தெரியல.
பணத்துக்காக அவன் கூட மறந்து என்ன கூட போயிட்டியே, இவன் கூட போயிட்டியே. அவன்
யார வந்து அவன் கூட போயிட்ட இவன் கூட போயிட்டேன்ற என்ன?
ஏக்கா பாட்டு பாடணுங்கா. ஐயோ அவன் போனது அப்படியே பாடி. அக்கா
சரி, வண்டி ரெடி பண்ண விட்ட, ரெடி ஆயிடுச்சா?
வண்டி ரெடி பண்ணி விட்டீங்களா? எந்த வண்டிக்கா?
தோதா ஜூபிட்டரு.
ஓ, இந்த வண்டி உங்கள்தாவா?
ஆமா,
சரி சரி சரி. இந்த வண்டியில
வண்டி விட்டு ஒரு வாரம் ஆகுது.
அதான்க்கா, இந்த வண்டியில நிறைய பிரச்சனை.
ம் ம் ம்
உள்ள இன்ஜின் ஆயில் போயிட்டு இருக்குது, சாக் ஆபீசர் அடி வாங்கிருக்குது, அது இல்லாம ஃப்ரண்ட் டூம் போயிட்டு இருக்குது.
அதுக்கு தான் வண்டி ரெடி பண்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னே விட்டேன், ஊருக்கு முன்னே காசை கொடுத்தேன்.
அக்கா அதெல்லாம் கரெக்டு. முதலாளி எதுவுமே ஸ்பேர் வாங்கி தரலக்கா.
எப்பா முதலாளி ஸ்பேர் வாங்கி தரலையா? என்ன நினைச்சுக்கிறான் அந்த ஆளு?
அக்கா நீங்க அடிக்கிறதுனால திட்டுறதுனால முதலாளியை போய் கேளுங்க.
இந்த பாரு, உடனே காசு வேணும், உடனே போடு போடு போடுன்னு சொல்லிட்டு உயிரை எடுத்தான் அந்த சண்முகம்.
நான்
என்னதான் நினைச்சுக்கிறான் அவன்?
ஏங்க முதலாளிய சண்முகம்னாதீங்க, அவரு மெக்கானிக் சண்முகம், மெக்கானிக் சண்முகம்.
ஆ பின்ன சண்முகம் தானே, மெக்கானிக் தான் கைட்டுன கைட்டு தான் தெரியுது, அப்படியே வச்சுக்கிறானே, பணத்தை மட்டும் வாங்கிக்கினு தெரியல அவன் லட்சணம்.
ஏம்மா ரெண்டு பேரும் ஊருக்கு போயிருக்காங்கம்மா, அதாம்மா டிலே. ஸ்பேர் வந்தோடனே ஸ்பேர் வந்தோடனே போட்டு கொடுத்துட்றோம்மா.
நீ இருக்கல பா, அந்த ஸ்பேர் பார்ட்ஸுக்கு தான் காசு வாங்கினான்ல அவன்.
ஐயோ இதுக்கு என்னடா வாய் வண்ணாஞ்சாவடி வரைக்கும் போகுது.
டேய் ரெடி ஆயிடுச்சா இல்லையா? இப்போ
ஏம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, ஒரு ரெண்டு நாள்ல ரெடி பண்ணி தரோம்.
ரெண்டு நாள்லாம் இல்லை, எனக்கு நீ இப்பயே வேணும், எனக்கு காசு எல்லாம் திருப்பி கொடுங்க, நான் வேற கடையில எங்கன்னா விட்டுறேன்.
காசு என்கிட்ட கேட்டா நான் வேலை செய்யறோம்மா, முதலாளி வெளியே போய்க்கிறாரு.
எங்க போயிட்டான் அந்த ஆளு? எங்க போயிருக்கான்?
அம்மா அந்த ஆள் சாயந்தரம் தான்மா வருவாரு.
போனை போடு, அந்த ஆள் வரானாம் பாரு, போனை போடு.
நானே அட்வான்ஸ் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டேன், அதே தர முடியாதுன்ட்டாரு. உன் காசுலாம் எப்படி தருவாரு அவரு?
ஆ ஏமாத்துற ஆளா அவன்?
கோவப்படாதக்கா, சுகர் பிபி எதனா வந்துட போகுது, பார்த்து பண்ணிக்கலாம்க்கா. உங்க வண்டி தானே பக்காவா ரெடி பண்ணி தரேன்.
என்ன இதுக்கு முன்னாடி நீர் யானை மாதிரி பேசினா இப்ப பூனை மாதிரி பம்முறான்.
அக்கா விட்ட மூஞ்செல்லாம் உடச்சி கிழிச்சிரும். ஏக்கா ஓனரு சாயந்தரமா வந்துருவாருக்கா, அவர்கிட்ட பேசிங்கக்கா. உங்க வண்டியை பக்காவா ரெடி பண்ணி தரேன்க்கா நானு.
பா ஓனர் வர்றது இருக்கட்டும், இன்னைக்கு சாயந்தரம் வந்து வண்டி எடுத்துக்கோன்னு சொல்லி கால் பண்ணி சொன்னாருப்பா.
ஐயோ இந்த புடலங்கா மூஞ்சி நம்மள மாட்டி விட்டு போயிட்டு இருக்குதே.
ஓனர் வர டைம் தான்க்கா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கக்கா.
இன்னைக்குனா ஸ்கூலுக்கு வண்டி எடுத்துன்னு போலான்னு நினைச்சேன். இன்னைக்கும் ஆட்டோக்கு ஐம்பது ரூபா பச்சா வைக்கணுமா? ஏன் தான் இப்படி பண்றீங்களோ? ஓனர் சாயந்தரம் வரட்டும், நான் வந்து பேசிக்கிறேன்.
யாரா இவ? பாண்டி பஜார்ல பானிபூரி விற்கிற மாதிரி இருக்கா, இந்த கிளி கிளிக்கிறா நம்மள.
மெக்கானிக் கடை இங்க இருக்குது, செயின் மாட்டின்னு போயிடலாம். அண்ணே கொஞ்சம் செயின் போட்டு கொடுங்கண்ணே.
என்னது செயின் போட்டு கொடுக்குவா? எப்பா நானே செயின் வாங்க வழி இல்லாம தான் கயிறு போட்டுன்னு சுத்தின்னு இருக்கேன்.
அண்ணே அந்த செயின் இல்லைண்ணே, சைக்கிள் செயின்ண்ணே.
ஓ, இந்த செயினை சொன்னியா? நான் என்னவோ கழுத்துல போடுற செயின் தான் சொன்னியேன்னு நினைச்சேன்.
அண்ணே ஐம்பது ரூபாய் தரேண்ணே, செயின் மட்டும் போட்டு தாங்கண்ணே, டியூஷனுக்கு போறேண்ணே.
ஐம்பது ரூபா தரியா? ஆஹா, ஓனர் வரத்துக்குள்ள செயினை போட்டு கொடுத்துட்டு ஆட்டையை போட்டுற வேண்டியதுதான். இதோ வரேன்ப்பா. ஆ போட்டாச்சுப்பா.
அண்ணே ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, இதாங்கண்ணே.
எப்பா ஐம்பது ரூபா சம்பாரிச்சாச்சு. ஓனர் வரல, பாக்கெட்ல போட்டுன்னு அடுத்த வேலையை பார்ப்போம்.
அப்பா. அண்ணா, இங்க மெக்கானிக் சண்முக கடை எங்கண்ணா இருக்குது?
நம்ம கடை தான்ப்பா, நம்ம கடை தான்.
ஆமாண்ணா, அவரை பத்தி வர வழியெல்லாம் புகையெல்லாம் சொன்னாங்கண்ணே. மெக்கானிக் சண்முக கடைக்கு போங்க, வண்டியை பக்காவா ரெடி பண்ணி குடுத்துருவோன்னு சொன்னாங்கண்ணே.
அப்படியா? வண்டி என்ன பிரச்சனைப்பா?
ஆமாண்ணா. வண்டி என்னன்னு தெரியலண்ணே, ஓட்டினே வந்தேன், திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு.
ஓ அப்படியா, சரி ஸ்டாண்டு போடுப்பா.
ஆ, இதோ போறேண்ணே.
வண்டி பார்க்க புது வண்டி மாதிரி தான் இருக்கு, திருட்டு வண்டிலாம் இல்லையே?
ஆமாண்ணே, எத்து ரெண்டு மாசம் தான் ஆகுது, நான் தெரியல, திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு.
Okay okay.
மெக்கானிக்கா வேற எதுனாவா ஆடு உரிக்கிற மாதிரி சுத்தி சுத்தி பார்த்துன்னு வரான்.
எப்பா வண்டி நல்லா தான் இருக்குது, ஆனா ஸ்டார்ட் ஆகல அதானே?
எப்பா சாட்டாவில தான் வண்டி தூக்கின்னு வந்து உங்ககிட்ட விட்டேன். மெக்கானிக் தானா உண்மையாவா?
யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்ட? ஸ்பேனர்லாம் வச்சிருக்கேன், உனக்கு தெரியல மெக்கானிக்னு.
பேனர் பிடிக்கிறவங்களாம் மெக்கானிக்னா ஊர்ல முக்கால்வாசி பேர் மெக்கானிக்கா தான் தெரிஞ்சு கிடக்கணும். முதல்ல வேலை பாரு.
ஓலை கொட்டா மூஞ்சின்னா கோவப்படுது. நில்லுப்பா நில்லுப்பா பாக்குறேன்.
இவன் என்ன பண்ணுகிறான்? டேய், வண்டி இன்ஜின் இங்க இருக்குதுடா, டயர் என்ன போய் என்ன பண்ணுகிறா?
ஓ வண்டி இன்ஜின் இங்க இருக்குதா? இப்ப வர வண்டிக்கெல்லாம் ஃப்ரண்ட்ல வச்சிருக்காங்களா, அதான்ப்பா பார்த்தேன்.
சரி சரி, பண்ணு பண்ணு.
அட மூதேவி, எல்லாம் வண்டிலாம் கரெக்டா தான் இருக்குது. வண்டிக்கு பெட்ரோல் போட்டியா?
ஆமா மறந்துட்டேன். தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா, போகும்போது போட்டு போயிடுறேண்ணா.
ஏதாவது காசு கொடுத்துட்டு போயேன்ப்பா.
இதோ கொடுக்குறேண்ணா, இந்தாண்ணா டீ எதனா வாங்கி சாப்பிடுண்ணா.
ரொம்ப நன்றிப்பா. பார்த்து போய் பெட்ரோல் போட்டுன்னு ஓட்டு வண்டிய.
வரேண்ணா. ஆ சரிண்ணா.
ஏதோ ஒண்ணு ஐம்பது ரூபா கட்சிதே, நூறு ரூபாய் ஆச்சு இன்னைக்கு செலவுக்கு.
டேய், என்னடா ஓனர் உட்காந்த சேர்ல உட்காந்துருக்கேன்.
முதலாளி சாரி முதலாளி, தூரத்துல இருந்து பார்க்கும்போது பிச்சைக்கார எவனோ வரான்னு நினைச்சேன் முதலாளி.
டேய், என்னடா அப்படி சொல்ற ஒரு ஓனர் போய் உனக்கு சம்பளம் கொடுக்குற ஓனரா நானு?
சாரி முதலாளி, சாரி முதலாளி.
சரி, நீ ரெண்டு டெலிவரி சொன்ன வந்து வாங்கி போயிட்டாங்களா டெலிவரி? ரெண்டு வண்டி வரலையா?
யாருமே வரல முதலாளி, யாருமே வரல முதலாளி.
வேலை பார்த்து முடிச்சிட்டியா?
முதலாளி எல்லா வண்டியும் முடிச்சிட்டேன், டெலிவரி கொடுக்குற வேலை தான்
சரி, அந்த ரெண்டு வண்டி முடிச்சிட்டல, அதை ஈவினிங் டெலிவரி கொடுத்துடலாம். இந்த வண்டி முடிச்சிட்டியா?
முதலாளி. இதுல ஒரு சின்ன வேலை மட்டும் இருக்குது, ஸ்பேர் வாங்கிட்டீங்கன்னா முடிச்சிடலாம் முதலாளி.
சரி, நாளைக்கு காலையில முத வேலையா ஸ்பேர் வண்டி கொடுத்துட்றேன். நாளைக்கு அதை டெலிவரி கொடுத்தா ஆகணும்.
முதலாளி கண்டிப்பா நாளைக்கு முடிச்சிடலாம் முதலாளி. முதலாளி ரெண்டாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கேட்டனே,
ரெண்டாயிரம் அட்வான்ஸா? இந்த மாசம் சம்பளத்திலே பிடிச்சி ரெண்டாயிரம் ரூபா. சரியா? எண்ணி கரெக்டாக தானே எண்ணிக்கோ.
சம்பளம் பிடிக்காமையா குத்துருவேன். லீவ் போட்டால் கூட சம்பளத்தை பிடிச்சிருவான்.
கரெக்டா இருக்கா?
ஆ கரெக்டா இருக்கு முதலாளி. ரொம்ப நன்றி முதலாளி. வர முதலாளி.
சரி சரி, ஆ சரிப்பா. ஆமாப்பா, சண்முக மெக்கானிக் தான் பேசுறேன். சண்முக மெக்கானிக்னா உலகமே ஃபேமஸ்பா. நாளைக்கு எத்தனை டெலிவரி பண்ணிடலாம்.
ஆ டெலிவரி பண்ணிடுவேன்.
வாங்க மேடம்.
வண்டி சீக்கிரமா ரெடி பண்ண வந்தா உன்கிட்ட கொடுத்தேன் நான் வண்டிய. ஒரு வாரம் ஆகுது, காசும் வாங்கினேன், எல்லாம் பண்ணிட்டேன், வண்டியே கொடுக்கல.
மா, என்னது வண்டி ரெடி ஆகலையா? வண்டி காலையில பையன் ரெடி பண்ணி வச்சிட்டாமா.
ரெடி பண்ணிட்டானா? வெட்டியா சும்மா தூவினே இருக்காங்க, வண்டி ஒன்னும் ரெடி பண்ணலங்க.
நீ இருக்கும் போது தான் சும்மா கமால் வித்தை காட்டுனுக்குறான். நீ போனதுக்கு அப்புறம் சேர்ல உட்காந்துன்னு அவ கூட போனியே இவ கூட போனியேன்ட்டு டான்ஸ் ஆடின்னு பாட்டு பாடினுக்கிறான் அவன்.
என் பையன் அது மேல பண்ண மாட்டாமா, நீ மாத்தி ஏதாவது சொல்றியா என்ன?
அண்ணா புள்ள புள்ள சொல்றீங்க, அவன் சரியான ஃப்ராடுண்ணே.
ஆமா சண்முகம், அவன் வேலையே செய்யறது இல்ல. நீ இருக்கும் போதுதான் ஏதோ வேலை செய்யறான், மத்த நேரத்துல வேலையே செய்யறது இல்ல. பாட்டு பாடின்னு டான்ஸ் ஆடின்னு வரவங்க போறவங்கள்ட்ட எல்லாம் பேசின்னு இருக்கான் அவன்.
மா, அவன் என் புள்ள மாதிரி கடையில வச்சு பாத்துக்கிறேம்மா. இது மாதிரி பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கல. ரெண்டு நாள் வெயிட் பண்ணுமா, கோச்சிக்காதம்மா.
சண்முகம், உன் மூஞ்சிக்காக தான் பாக்குறேன். இன்னும் ரெண்டு நாள்ல வண்டியை கொடுக்குற, இல்லைன்னா பாரு அவ்வளவுதான்.
அண்ணோ இன்னும் ரெண்டு நாள் என் வண்டி வந்துடணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற.
அவனை புள்ள மாதிரி பாத்துக்கிறோம். ரெண்டு வண்டியும் வேலையை பார்க்கல, ரெண்டாயிரம் ரூபாய் அட்வான்ஸும் வாங்கின்னு போயிட்டான். நாளைக்கு அவன் வரட்டும், பாத்துக்கிறேன்.